அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய படத்தின் பெயர் டியூடு. கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் pradeeprenganathan மற்றும் மமிதா பைஜு, sarathkumar, Rohini மற்றும் எண்ணற்ற திரை நட்சத்திரங்கள் நடித்த இந்த படம் கலவையான ஒரு விமர்சனத்தை பெற்று வருகிறது. பல இளைஞர்கள் இந்த படத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த படத்தில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா ஜாலியாகவே போகுது. இவர் வந்து ப்ராங்க் பண்ணுவார், மக்களை வந்து ப்ராங்க் பண்ணி அதை ஒரு ஈவெண்ட் மாதிரியே பண்ணி அதை சம்பாதிக்கிறாரு. என்னன்னா வந்து படம் முழுக்க ரேபிடோலேயே போகிறாரு, ரேபிடோலேயே போகிறாரு, ரேபிடோலேயே வராரு. இவருடைய தாய்மாமா வந்து யாருன்னா பால்வளத்துறை அமைச்சர். அப்படி இருந்தும் வந்து இவர் வந்து சிம்பிளாக இருக்கார். ஏன் காரணம்னா, இவருடைய ஹீரோடைய அம்மாவும் sarathkumarும் பேசிக்கிறது கிடையாது. ஏன் பேசலைன்றதை தான் கடைசியில் வந்து, அதாவது இதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இன்டர்வலுக்கு அப்புறம் சொல்கிறாங்க ஏன் பேசலை அப்படின்றது. ஏன்னா அவருக்கு 2 தங்கச்சி. ஒரு தங்கச்சி வந்து இவருடைய அம்மா, யாருடைய அம்மா, பிரதீப் ரங்கநாதனுடைய அம்மா. இன்னொரு தங்கச்சி வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய சமாதியில் வந்து டெய்லியும் வந்து அவர் கும்பிட்டுட்டு தான் வந்து அசம்பிளிக்கு போகிறது வர்றது எல்லாம் அது மாதிரிலாம் காமிப்பாங்க. அவருமே வந்து அந்த குழந்தைங்களோட சேர்ந்து ரொம்ப இதாகிறாரு. எப்படி சொல்கிறது, இந்த பசங்களோட சேர்ந்து தன்னோட பொண்ணு தங்கச்சி பசங்களோட சேர்ந்து அந்த ப்ராங்க் அது இதுன்னெல்லாம் ஈடுபடுறாரு. அப்புறமேட்டு தான் வந்து என்ன ஆகுது, இந்த பொண்ணு வந்து மமிதா பைஜு வந்து ஹீரோட்ட ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த ட்ரெயினில், மெட்ரோ ட்ரெயினில் அப்படியே சொல்கிறாங்க. அப்போ வந்து ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்புறம் வெளில வந்தோடனே என்ன சொல்கிறாரு, இல்லை நான் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தில் நான் உன்கிட்ட பழகலை, எல்லாருக்கும் முன்னாடி சொன்னால் நீ ஹர்ட் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து இதாகிடுறாங்க, மனசு உடஞ்சி போய் வேறு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. வேறு ஸ்டேட் போனோடனே அதுக்கப்புறம் இவருக்கு சில ஆக்சிடெண்ட்டுங்கள்லாம் ஆக்சிடெண்ட் நடக்குது. அப்புறமேட்டு என்ன ஆகுது, இப்போ திருப்பி அந்த பொண்ணையும் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, ஹீரோயின் என்ன பண்ணிடுச்சு, நான் அந்த இடத்துல போகிற இடத்துல எனக்கு ஒரு பையன் மேலே லவ் வந்துருச்சு அப்படின்னு இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி பிரதீப்கிட்ட சொன்னோன்னே, சரி அதை உங்கள் அப்பாட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சொல்கிறாப்படி, ஒன்றும் இல்லை, நீ வீடியோ காலில் போ, நீ சொல்லு, நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி அப்பா ஒரு பையனை நான் விரும்புகிறேன், அந்த பையனை தான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரிம்மா பையனுக்கு அம்மா அப்பா யார், என்ன சொந்தக்காரங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அம்மா அப்பா இல்லை, சொந்த பந்தம்லாம் இல்லை. சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நம்ம சொந்தத்தை அவங்க சொந்தமாக மாற்றிக்கலாம் அப்படின்றாரு. சரி சொத்து பத்துலாம் என்னம்மா ஏதுன்னு கேட்குறாங்க. இல்லைப்பா அவங்களுக்கு எந்த சொத்து பத்தும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே, அதனால் என்னம்மா நம்ம சொத்து பத்தை அவங்க சொத்து பத்தாக மாற்றிடலாம் அப்படின்றாங்க. சரிம்மா பையன் என்ன சாதிம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா நம்ம சாதி இல்லைப்பா அப்படின்றாங்க. அப்போ வந்து கஷ்டம்மா, ஏன்னா அவங்க சொந்தத்தை வந்து நம்ம சொந்தமாக மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாரு. உங்கள் அத்தையை கொன்ன மாதிரி நானும் உன்னை கொன்று போடுவேன், உன்னையும் நான் கொன்று போடுவேன். அதை ஒரு தங்கச்சி சொன்னோம்னா அவங்க இவர் தான் கொலை பண்ணியிருக்கார். கொலை பண்ணோடனே என்ன ஆகுது, உங்கள் அத்தையை கொன்ன மாதிரி நானும் உன்னை கொன்று போடுவேன் அப்படின்னு சொன்னோடனே துப்பாக்கி எடுத்து இது பண்ணிடுறாரு. அப்போ பிரதீப் வெளிலேருந்து வந்து, இல்லை மாமா இதெல்லாம் வந்து ஒரு ப்ராங்க்கு, இதாகிடாதீங்க, பேனிக் ஆகிடாதீங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆயிடுது. அந்த இன்பிட்வீன் கேப்பில் அந்த வெளியூருக்கு போயிருந்த டைமில் வந்து இவங்க வந்து இதாகிடுறாங்க, பேபி ஃபார்ம் ஆயிடுது. அந்த லவ் பண்ண பையன்தான் இதுக்கு வந்து பயாலஜிக்கல் ஃபாதர்ன்ற மாதிரி தெரிஞ்சிருது. இது யாருக்கு தெரியுது? பிரதீப்புக்கு தெரியுது. சரின்னு சொல்லிட்டு இவங்கள வந்து இங்கே இருந்தால் கொன்று போடுவாங்க, ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்தால் கொன்று போடுவாங்க, இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் ஏன்னா இவர் வந்து பால்வளத்துறை அமைச்சர்ன்றதுனால வந்து எல்லா ஸ்டேட்லேயுமே அமைச்சர் இவருக்கு பழக்கம். இவர் பால்வளத்துறை அமைச்சர்னு சொல்கிறத விட கடைசியில் இதாக சொல்லியிருந்துருக்கலாம், அறநிலையத்துறை அமைச்சர்னு சொல்லியிருந்துருக்கலாம். அது மாதிரி போயிட்டுருக்குது. என்ன அப்போ வந்து ரொம்ப அவனாக பாடுபட்டு வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லிடுது, ஹீரோயின் என்ன சொல்லிடுது, இல்லை எனக்காக நீ இவ்வளோ பண்ணியிருக்க, உன் வாழ்க்கையை வந்து நான் சரி பண்ணி தான் போவேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் இதாக. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சரத்குமாருக்கு தெரிஞ்சிருது இது இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னோடனே அப்போ டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுறாங்க. தன்னோட வக்கீலை வச்சு கண்டுபிடிச்சிடுறாரு. பண்ணோடனே வந்து என்ன ஆகுதுன்னா, இவனை கொலை ஏன் அப்படின்னு கேட்குறோன்னே, இல்லை உன் பொண்ணு கூட வாழ்ந்து எனக்கு சலிச்சு போச்சு அப்படின்னு சொன்னோடனே இவர் இதாகிடுறாரு. கோவப்பட்டு பிரதீப்பை கொல்றதுக்காக போகிறாரு. கடைசியில் தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த பையனை கொல்றது, அந்த லவ்வரை கொல்றதுக்காக போவாங்க. அப்போ லவ்வரை வந்து இவர் காப்பாற்றிடுறாரு, பிரதீப் ரங்கநாதன் காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றினோடனே அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து பிரதீப்போட பயாலஜிக்கல் கிட் இல்லைன்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தைய கொல்றதுக்காக போகிறாரு. அந்த நேரத்தில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. அந்த யார், அந்த லவ்வரையும் ஹீரோயினையும் சேர்த்து வைக்கிறாங்க. அந்த குழந்தையும் இது பண்ணி எல்லாம் இதாகிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரதீப் சொல்கிறாரு, எங்கள் பெரியம்மாவோ சித்தியோ அவங்கள கொன்னதுக்காக நீ வந்து ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் உள்ளே போயிடுறாரு. படம் அதோட முடியுது. படம் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. அதான் இது வந்து எப்படின்னா, ஹானர் கில்லிங், கௌரவ கொலைகளை வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது சுந்தரபாண்டியன்ற படம் ப்ளஸ் இந்த படம் அது என்னது சுப்பிரமணியபுரம், இதெல்லாம் வந்து தென் மாவட்டங்களில் நடக்குதுன்றது தான் வந்து காலங்காலமாக நமக்கு சினிமாவில் காமிச்சிட்டு வராங்க. ஆனால் சென்னை போன்ற மெட்ரோ சிட்டிஸ்லேயும் இது வந்து நடக்குது அப்படின்றத தான் இந்த படம் வந்து சொல்லியிருக்கு. இது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த படத்தில் வந்து எல்லாமே எல்லாமே புதுசாக இருக்குது. என்ன பல இடங்கள்ல வந்து முகத்தை சுளிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது. நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து பல இடங்கள்ல முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைய இளைஞர்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு கதையை எடுத்திருக்காங்க. பிரதீப் வந்து நிறைய கிட்டத்தட்ட 2-3 ஹிட்டு கொடுத்துட்டாரு. இது ஹீரோவாக இது 3வது ஹிட்டோ 4வது ஹிட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கோமாளின்ற படம் எடுத்திருக்காரு. அது மாதிரி நிறையா ஹிட்டு கொடுத்துட்ருக்காரு.
அநேகமாக வந்து சிவகார்த்திகேயன் இடத்த வந்து இவர் பிடிச்சிக்குவார். விஜயோட இடத்த சிவகார்த்திகேயன் பிடிச்சார், சிவகார்த்திகேயனோட இடத்த பிரதீப் ரங்கநாதன் பிடிச்சிருவாருன்னு என்னுடைய அனுமானம். ஓகே, நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.